بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين، إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين، فيها يفرق كل أمر حكيم، أمرا من عندنا إنا كنا مرسلين. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: يطلع الله عز وجل إلى خلقه ليلة النصف من شعبان فيغفر لعباده إلا اثنين، مشاحن وقاتل نفس، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாம் உரைத்து என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான பராஅத் என்ற ஒரு சிறப்பான இரவு நம்மை நோக்கி வர இருக்கின்றது. ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவை பராஅத்தினுடைய இரவு என்பதாக நாம் சிறப்பாக சொல்கின்றோம். பொதுவாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான் மாதத்திற்கு தனி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மற்ற மாதங்களை விட இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு வைப்பார்களாம். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், வகான அஹப்பு ஸௌமி இலைஹி ஃபீ ஷாபான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஷாபான் மாதத்தில் நோன்பு வைப்பது மிகவும் பிரியமானதாக இருந்தது. அகமதுடைய அறிவிப்பு. அதே போன்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லும் போது, வமா ரஐதுஹு ஃபீ ஷஹ்ரின் அக்ஸர சியாமம் மின்ஹு ஃபீ ஷாபான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திற்கு அடுத்து எந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்கிறார்கள் என்று நான் பார்த்தேன், ஷாபான் மாதத்தில் தான் அதிகமான நோன்பு வைக்கக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள்.
இப்படி பல அறிவிப்பின் மூலமாக இந்த ஷஅபானுடைய மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான நஃபிலான நோன்புகளை வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த மாதத்திற்கு ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று காரணங்களை நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். ஒரு காரணம் என்னவென்றால், இந்த மாதத்தில் தான் அடியார்கள் செய்த இந்த ஒரு வருடத்தினுடைய அமல்கள் அல்லாஹ்ட்ட உயர்த்தி காட்டப்படுகின்றது. இந்த ஒரு வருடம் முழுவதும் அடியார்கள் என்ன நல்ல அமல்களை செய்தார்களோ இந்த ஷாபான் மாதத்தில் தான் அல்லாஹ்ட்ட உயர்த்தி காட்டப்படுகின்றது. உசாமா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டேன், யா ரசூலல்லாஹ் லம் அரக தஸூமு மின் ஷஹரின் மின ஷுஹூரி மா தஸூமு மின் ஷஅபான். யா ரசூலல்லாஹ், ஷஅபான் மாதத்தில் நீங்கள் அதிகமாக நோன்பு வைக்கிறீர்களே, இது போன்று மற்ற மாதங்களில் வைப்பதை நான் பார்க்கவில்லையே, ஷாபான் மாதத்தில் மட்டும் அதிகமான நஃபிலான் நோன்பு வைக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸாக்க ஷஹ்ருன், இந்த ஷாபான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால் யக்ஃபுலுன் நாசு அன்ஹு, இந்த மாதத்தை பற்றி மக்கள் அறியாமல் இருக்கின்றார்கள், இந்த மாதத்தை பற்றி மக்கள் பொடுபோக்காக இருக்கின்றார்கள். பைன ரஜபி வ ரமலான், இந்த ஹதீஸில் ரஜபின் என்று வருகிறது. பைன ரஜபி வ ரமலான், ரஜபுக்கும் ரமலானுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய மாதத்தை பற்றி மக்கள் கவனக்குறைவாக இருக்கிறார்கள், இதனுடைய சிறப்பை புரியாமல் இருக்கின்றார்கள். துர்ஃபஉ ஃபீஹில் அமால் இலா ரப்பில் ஆலமீன், இந்த மாதத்தில் தான் அல்லாஹ்வின் பக்கம் அடியார்களின் அமல்கள் உயர்த்தி காட்டப்படுகின்றது. வ உஹிப்பு அன் யுர்ஃபஅ அமலி வ அன சாயிமுன், எனவே என்னுடைய அமல் அல்லாஹ்ட்ட உயர்த்தி காட்டப்படும் போது நான் நோன்பு வைத்தவனாக இருக்க வேண்டும், நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையிலே என்னுடைய அமல் அல்லாஹ்ட்ட காட்டப்பட வேண்டும் என்று நான் பிரியப்படுகின்றேன். எனவே நான் ஷாபான் மாதத்தில் நான் அதிகமாக நோன்பு வைக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன செய்தியை நாம் நசை என்ற கிரந்தத்தில் பார்க்கிறோம். அப்ப இந்த மாதம் அமல்கள் அல்லாஹ்ட்ட உயர்த்தி காட்டப்படக்கூடிய மாதம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நோன்பு வைப்பார்களாம். இன்னொரு காரணத்தை பார்க்கிறோம். இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் அடுத்த வருடத்தில் யாரெல்லாம் மூத்தாக போகின்றார்களோ அவர்களின் பெயர் பட்டியலை முடிவு செய்கின்றான். இந்த மாதம்தான் அடுத்த வருடத்தில் மூத்தாக கூடியவர்களின் பெயர் பட்டியல் முடிவு செய்யப்படக்கூடிய மாதம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபான் மாதத்தில் முழுமையாக நோன்பு வைத்தார்கள். பிறை ஒன்று முதல் முப்பது வரை அல்லது இருபத்தி ஒன்பது வரை ஷஅபான் மாதத்தில் முழுமையாக நோன்பு வைத்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அடுத்த ரமலான் வந்தது, அதையும் சேர்த்தார்கள். தொடர்ந்து இரண்டு மாதங்கள் ஷஅபான் முழுமையாக, ரமலான் முழுமையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைத்தார்கள். எனக்கு ஒரு ஆச்சரியம், ஷஅபான் மாதத்தில் முழுமையாக ரசூலுல்லாஹ் நோன்பு வைத்து விட்டார்களே, காரணத்தை கேட்கலாம் என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன். யா ரசூலல்லாஹ், மாதங்களிலேயே இந்த ரமலானுக்கு அடுத்து ஷஅபான் மாதத்தில் நோன்பு வைப்பது உங்களுக்கு ரொம்ப பிரியமோ என்று கேட்டேன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம் ஆயிஷாவே, அந்த மாதத்தில் நோன்பு வைப்பது எனக்கு பிரியமானது. ஏன் தெரியுமா? இன்னல்லாஹ யக்துபு ஃபீஹி அலா குல்லி நஃப்ஸின் மையிதா. இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் தஆலா அடுத்த வருடத்தில் மரணிக்கக்கூடியவர்களின் பெயர்களை எழுதுகின்றான். சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபஉஹிப்பு அன் யஅதியனி அஜலி வ அன சாயிமுன். என்னுடைய அஜல் எழுதப்படக்கூடிய நேரத்தில், என்னுடைய மௌத் எழுதப்படக்கூடிய நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். எனவே தான் ஷாபான் மாதத்தில் நோன்பு வைக்கிறேன். என் பேர் அடுத்த வருஷம் பெயர் பட்டியலில் இடம்பெறும் போது நான் நோன்பாளியாக இருந்தால் அது பெரிய பாக்கியம் அல்லவா? எனவே தான் என்னுடைய இந்த ஷாபான் மாதத்திலே அதிகமாக நோன்பு வைக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது காரணத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். மூன்றாவது காரணம் என்னவென்றால், அடுத்து வரக்கூடிய ரமலானை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி, அடுத்த ரமலான் வரப்போகின்றது, அதை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி முதல் மாதத்தில் நோன்பு வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை வரவேற்றார்களாம். ஹதீஸ்ல வருகின்றது, அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்பட்டது, ஐயு ஸௌமி அஃலலு பஅத ரமலான், ரமலானுக்கு பிறகு சிறந்த நோன்பு எது என்று கேட்கப்பட்ட போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷஅபான், ஷஅபான் மாதத்தில் நோன்பு வைப்பதுதான் மிகச் சிறந்த நோன்பு சொல்லிட்டு சொன்னாங்க. லி தஅலீமி ரமலான், ரமலானை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி. ஏன் ஷஅபான் மாதத்தில் நஃபிலா நோன்பு வைப்பது சிறப்பு என்று சொன்னால், அடுத்து வரக்கூடிய ரமலானை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி. இந்த ஹதீஸை திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த மூன்று காரணங்களுக்காக வேண்டி இந்த மாதத்தில் அடியார்களுடைய அமல் உயர்த்தப்படுகின்ற காரணத்தினால், இந்த மாதத்திலே அடுத்த வருடம் மரணிக்கக்கூடியவர்களின் பெயர் பட்டியல் எழுதப்படுகின்ற காரணத்தினால், ரமலானை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் மாதத்தில் அதிகமான நோன்பு வைத்தார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் வரக்கூடிய பதினைந்தாவது இரவு பராஅத்துடைய இரவு இருக்கின்றதே, அந்த தினம்தான் முக்கியமான தினம் என்பதை பல்வேறு ஹதீசுகளின் மூலமாக முஹத்திஸீன்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த பராஅத்தினுடைய இரவை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் போது, ஹாமீம் வல் கிதாபில் முபீன், தெளிவான வேதத்தின் மீது சத்தியமாக, இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, பரக்க செய்யப்பட்ட இரவிலே இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம். இன்னா குன்னா முந்திரீன், நாம் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம், இந்த இரவில்தான், இந்த பரக்கத் செய்யப்பட்ட இந்த இரவில்தான் உறுதியான விஷயங்கள் எல்லாம் பிரிக்கப்படுகின்றது. இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் போது சில அறிஞர்கள் இப்படி சொல்லுவார்கள், பரக்கத் செய்யப்பட்ட இரவில் அல்லாஹ் குர்ஆனை இறக்கியதாக சொல்கின்றான்.
எனவே இந்த வசனத்தில் பரக்கத் செய்யப்பட்ட இரவு என்று சொன்னால் லைலத்துல் கத்ருடைய இரவு என்ன அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்த காரணத்தினால் லைலத்துல் கத்ருடைய இரவை தான் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்யப்பட்ட இரவு என்று சொல்கிறான் என்பதாக சில அறிஞர்கள் சொல்லுவார்கள். என்றால் இன்னொரு வசனம் இதற்கு விளக்கமாக வருகிறது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்ற காரணத்தினால் இந்த வசனத்திலும் பரக்கத் செய்யப்பட்ட இரவு என்றால் லைலத்துல் கத்ருடைய இரவு என்பதாக சில அறிஞர்கள் சொல்வார்கள். வேறு சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனத்திலே பரக்கத் செய்யப்பட்ட இரவு என்றால் அது பராஅத்தினுடைய இரவு, ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவைத்தான் அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான் என்பதாக சொல்லிவிட்டு, குர்ஆனை நாம் இறக்கினோம் என்றால் என்ன அர்த்தம்? குர்ஆனை நாம் இறக்கினோம் என்று சொன்னால் லவ்ஹுல் மஹ்ஃபூல் பலகையிலே பதிவு செய்யப்பட்ட அந்த குர்ஆனை அல்லாஹ் வானவர்களுக்கு ஆணையிட்டான், அதிலிருந்து பிரதிகள் எடுத்தார்களாம். லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல இன்னைக்கு அந்த குர்ஆன் அப்படியே இருக்கின்றது. அந்த அந்த குர்ஆனை லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல இருக்கக்கூடிய அந்த குர்ஆனை அப்படியே பெயர்த்து அல்லாஹ் நமக்கு தரவில்லை. அங்கே எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளை அல்லாஹ் பிரதி எடுக்க சொன்னான். அதை பார்த்து மலக்குமார்கள் பிரதி எடுத்துக் கொண்டார்கள். இப்படி பிரதி எடுக்கப்பட்ட இரவு பராஅத்தினுடைய இரவு. அதற்கு பிறகு ரமலான் மாதத்தினுடைய லைலத்துல் கத்ருடைய இரவிலே அந்த பிரதிகளை லவ்ஹுல் மஹ்ஃபூல் பலகையில் இருந்து பிரதி எடுக்கப்பட்ட அந்த பிரதிகளை அல்லாஹ் முதல் வானத்திற்கு பைத்துல் இஸ்ஸா என்ற இடத்திற்கு இறக்கி வைத்தான். அந்த பிரதிகளை இறக்கி வைத்தான். அதற்கு பிறகு அல்லாஹ் உலகத்திற்கு நேரத்திற்கு தக்கவாறு சந்தர்ப்பத்திற்கு தக்கவாறு ஹஜ்ரத் ஜிப்ரீல் இஸ்லாத்தின் மூலமாக ஓசை வடிவிலே அந்த பிரதி வரல, தௌராத் வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா பலகையிலே எழுதி அந்த பலகை அல்லாஹ் இறக்கி வைத்தான். மூசா நபிக்கு தௌராத் வேதம் ஓசை வடிவத்திலே செவியிலே கேட்கக்கூடிய அடிப்படையில் இறக்கப்படவில்லை. அந்த பிரதிகளை எழுதப்பட்ட அந்த பிரதிகளை பலகையில் அல்லாஹ் இறக்கி வைத்தான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பைத்துல் இஸ்ஸா என்ற இடத்திலிருந்து அந்த பிரதிகள் இறக்கப்படவில்லை. அதிலிருந்து ஓசை வடிவத்திலே ஹஜ்ரத் ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் பெருமானாருக்கு ஓதி காட்டினார்கள். அது பெருமானாரிடத்திலே பதிவு செய்யப்பட்டது. எனவே உலகத்திற்கு வந்தது இருபத்தி மூன்று ஆண்டுகள். அப்ப குர்ஆனை இறக்கப்பட்டதுல மூன்று சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. லவ்ஹுல் மஹ்ஃபூல் பலகையிலிருந்து பிரதி எடுக்கப்பட்டது பராஅத்துடைய இரவிலே. அந்த பிரதிகளை முதல் வானத்திற்கு இறக்கப்பட்டது லைலத்துல் கத்ருடைய இரவிலே. அதற்கு பிறகு உலகத்திற்கு அந்த வேதம் வந்தது இருபத்தி மூன்று ஆண்டுகால சந்தர்ப்பங்கள் என்பதாக அறிஞர்கள் விளக்கம் சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த வசனத்தில் பரக்கத் செய்யப்பட்ட இரவு என்று சொன்னால் ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு பராஅத்துடைய இரவு. இந்த இரவில் தான் அல்லாஹு தாலா லவ்ஹுல் மஹ்ஃபூல் பலகையில் இருந்த அந்த குர்ஆனை பிரதி எடுக்குமாறு ஆணையிட்டான் என்பதாக முஃபஸ்ஸிரீன் நமக்கு விளக்கம் சொல்லித் தருகிறார்கள். இந்த இரவு எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இரவு என்றால் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். வலியுறுத்தி சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், இன்னைக்கு சில பேர் மதுஹபுகள் தேவையில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் பராஅத் இரவுக்கு ஆதாரமே இல்லை. ஒரு காலத்தில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் பராஅத் இரவு ஒண்ணுமே இல்லை, அதுக்கு ஆதாரமாக மௌதுவான ஹதீஸ் கூட கிடையாது என்று சொன்னாங்க.
ஆதாரமாக மௌதுவான ஹதீஸ் கூட கிடையாது என்று சொன்னார்கள். எடுத்து காட்டப்பட்ட பிறகு ஆமா ஹதீஸ் இருக்கு, அத்துணையும் லஈஃப், வளமையான பதில் சொல்லக்கூடிய பதிலை சொன்னாலும் அத்துணையும் லஈஃப் என்றார்கள். பிறகு எடுத்து காட்டப்பட்டது சஹீஹான ஹதீசுகளும் உண்டு, பராஅத்துடைய இரவுக்கு சஹீஹான ஹதீசுகளும் உண்டு. இப்னு ஹிப்பான்ல சஹீஹான ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பராஅத்துடைய இரவு சம்பந்தமான சிறப்புகள் சம்பந்தமாக ஒரு சஹீஹான ஹதீஸ் இருக்கு. அது அல்லாம லஈஃபான பல ஹதீசுகள் இருக்கு. லைஃபான ஹதீஸுடைய சட்டத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். உடனடியாக ஒரு ஹதீஸ் லைஃப் என்றவுடன் தூக்கி எறிந்து விடக்கூடாது. முஹதீசின்கள் சொல்கிறார்கள், லைஃபான ஹதீஸினுடைய சட்டம் என்னவென்று சொன்னால், ஒரு ஹதீஸ் லைஃபாக இருக்கும் பட்சத்தில் அதே கருத்தை வலியுறுத்தக்கூடிய பல லைஃபான ஹதீசுகள் இருந்தால், பராத் இரவு சம்பந்தம் ஒரு ஹதீஸ் இருக்கு லைஃப், இன்னொரு ஹதீஸ் இருக்கு அது லைஃப், இன்னொரு ஹதீஸ் இருக்கு அது லைஃப், இப்படி ஒரு கருத்தை வலியுறுத்தக்கூடிய பல லைஃபான ஹதீசுகள் இருந்தால் அந்த ஒட்டுமொத்த ஹதீசுகள் ஒன்று சேர்ந்து ஹசனும் என்ற தரத்தை அடைந்துவிடும். ஹசன் என்றால் அழகான சிறந்த ஹதீஸ். எனவே பராத் இரவு சம்பந்தமான ஹதீசுகள் அத்துணையும் லைஃபாக இருந்தாலும் கூட சஹீஹான ஹதீஸ்களும் உண்டு. ஒரு கால் அத்துணை ஹதீசுகளும் லைஃபாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த ஹதீசுகள் சேர்ந்து ஹசன் என்ற தரத்தை அடைந்து விடுகிறது. எப்படின்னு சொன்னா, ஹதீஸ்ல ஒரு ஹதீஸ் இருக்கு, நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். டக்குன்னு உடனே லைஃப் அடிச்சுட்டு போயிடுறாங்க. ஹதீஸ்ல ஒரு ஹதீஸ் இருக்கு, முத்தவாத்திர்னு பேரு. அந்த ஹதீஸுக்கு பேரு என்ன? முத்தவாத்திர். ஒரு ஹதீஸ் முத்தவாத்திர் என்று சொல்லிவிட்டாலே, நீங்க ரொம்ப பேர் பார்க்கிறது இல்ல, ஒரு ஹதீஸை முத்தவாத்திர் என்று சொல்லிவிட்டாலே அது சஹீஹா லைஃபா பார்க்க கூடாதான். அதுல அறிவிப்பு கால அறிவிப்பாளர்கள் லைஃபான அறிவிப்பாளர்களாக இருந்தாலும் அந்த ஹதீஸ் முத்தவாத்திர் என்று சொன்னால் கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? முத்தவாத்திரான ஹதீஸ் எதுக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஒரு ஹதீஸை நூற்றுக்கணக்கான அறிவிப்பாளர்கள் அறிவித்து விட்டார்கள். ஒரே ஹதீஸை ஒருத்தர் சொல்றாரு, அதே ஹதீஸ இன்னொருத்தர் சொல்றாரு, அதே ஹதீஸ இன்னொருத்தர் சொல்றாரு, நூற்றுக்கணக்கான ஹதீசுகள் அறிவிப்பாளர்கள் அந்த ஹதீஸ் அறிவிச்சிட்டாங்க. நாம பார்க்கிறோம், இவ்வளவு பேர் சேர்ந்து பொய் சொல்லுவாங்களா? இவ்வளவு பேர் சேர்ந்து தவறா சொல்லி இருப்பாங்களா? பொய்யனாகவே இருந்தாலும் கூட இவன் பொய் சொல்லிட்டான்னு சொன்னா இன்னொருத்தர் மாத்தி சொல்லியிருப்பார்கள். அத்துணை பேரும் சொல்றாங்க ஒரே ஹதீஸை. எனவே முஹத்திஸீன்கள் சொல்லுவார்கள், நூற்றுக்கணக்கான அறிவிப்பாளர்கள் ஒரே ஹதீஸை சொல்லும் போது அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் லஈஃபாக இருந்தாலும் கூட அந்த ஹதீஸ் முத்தவாத்திர் என்ற ஸ்தானத்தை அடைந்துவிடும். முத்தவாத்திராக ஆகிவிட்டால் இவ்வளவு பேரு சேர்ந்து பொய் சொல்ல மாட்டாங்க, இவ்வளவு பேரு சேர்ந்து தவறா சொல்லி இருக்க மாட்டாங்க. எனவே அந்த ஹதீஸை கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்ளலாம். அதற்கு பேரு தான் முத்தவாத்திர். அந்த முத்தவாத்திர்ல சஹீன்னு ஒன்னோ லஈஃப் ஒன்னே கிடையாது. அந்த அடிப்படையில லஈஃபான ஹதீஸாக இருக்கும் பட்சத்துல பல லஈஃபான ஹதீசுகள் ஒன்று சேர்ந்தால் ஹசன் என்ற தடத்தை அடைந்துவிடும். அந்த அடிப்படையில தான் தஸ்பீஹ் நஃபில் இருக்கு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா கற்றுக் கொடுத்த ஹதீஸ் தஸ்பீஹ் நஃபில். ஆயுள்ல ஒரு முறை தொழுகு, முடியலண்டா வருஷத்துல ஒரு முறை, முடியலண்டா மாசத்துல ஒரு முறை, முடியலண்டா அது கீழே போகணும். டெய்லி தொழுகு முடியலைன்னு சொன்னா வாரத்துக்கு ஒரு முறை, முடியவில்லை என்றால் மாசத்துக்கு ஒரு முறை, முடியவில்லை என்றால் வருஷத்துக்கு ஒரு முறை, அதற்கு முடியவில்லை என்றால் ஆயுள்ல ஒரு முறையாவது தொழுகுன்னு சொல்லி தஸ்பீஹ் நஃபில் தொழுகையை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ் லைஃப் தான். முஃப்தி சயீத் சாப் அவர்கள் சொல்வார்களாம், இந்த ஹதீஸ் லைஃபாக இருந்தாலும் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் அத்துணை பேரும் லைஃபாக இருந்தாலும் பல ஹதீசுகள் வந்துவிட்ட காரணத்தினால், லைஃபான பல தொடர்கள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஹதீஸ் ஹசன் என்ற தரத்தை அடைந்து விட்டது. எனவே இந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்யலாம் என்பதாக முஃப்தி அவர்கள் சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் தான் பராஅத்துடைய இரவு சம்பந்தமாக சஹீஹான ஹதீசுகளும் இருக்கின்றது, லைஃபான பல ஹதீசுகள் ஒரு கிதாபுல இல்ல பல கிதாபுகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த இரவு சிறப்பு வாய்ந்த இரவு என்பது ஹசன் என்ற தரத்தை உடைய ஹதீஸின் மூலமாக நிரூபிக்கப்படுகின்றது. ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஆத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், யத்தலிஉல்லாஹு இலா ஜமீஇ ஹல்கிஹி லைலத்தன் நிஸ்ஃபி மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவிலே அல்லாஹ் அடியார்களை உற்று நோக்குகின்றான். மத்த நாள்ல உற்று நோக்கவில்லையா? இன்னைக்கு ஸ்பெஷல் சிறப்பான பார்வை. எல்லா நேரத்திலும் அல்லாஹ் அடியார்களை பார்த்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் கண்ணை மூடிட்டு இருப்பதில்லை, எல்லா நேரத்திலும் அல்லாஹ் அடியார்களை பார்த்து கொண்டே இருக்கிறான். இந்த பதினைந்தாவது இரவிலே பராஅத்துடைய இரவிலே அல்லாஹ் சிறப்பான பார்வை பார்க்கிறான், ரஹ்மத்துடைய பார்வையை பார்க்கிறான், அடியார்களை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. எனவே அல்லாஹ் அடியார்களை பார்க்கின்றான். ஃபயக்ஃபிரு லிஜமீஇ ஹல்கிஹி, அன்றைய தினம் எல்லாரையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த அளவுக்கு சொன்னா உலகத்தில் ஹயாத்தாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமல்ல, மரணித்து கபரிலே இருக்கின்றார்கள், பாவிகளாக இருக்கின்றார்களே, அவர்களையும் அல்லாஹ் அன்னைக்கு மன்னிக்கிறான். ஹயாத்தாக இருக்கக்கூடியவர்கள், மரணித்து விட்டு கபரிலே அடக்கம் செய்யப்பட்டவர்கள் ஒரு கால் பாவியாக இருந்தாலும் அவர்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஆனா ரெண்டு பேரும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இல்லாலி முஷ்ரிக்கின், இணை வைக்கக்கூடிய முஷ்ரிக், உலகத்தில் வாழும்போது இணை வைத்தவனாக இருக்கின்றான் அல்லது இணை வைத்தவனாக மரணித்து விட்டான், அவனை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. அவ் முஷாஹினின், அல்லது குரோதம் உள்ளவனை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. உலகத்தில் வாழும்போது குரோதம் உள்ளவனாக இருந்தாலும் சரி, குரோதம் உள்ளவனாகவே மரணித்து விட்டான், அவனையும் அல்லாஹ் மன்னிப்பதில்லை. இந்த இருவரை தவிர மீதமுள்ள எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இதுதான் இப்னு ஹப்பான்ல இருக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸ். இன்னொரு ஹதீஸை பார்க்கிறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அத்தானி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இன்னைக்கு தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்கிட்ட வந்தாங்க. இதற்கு முன்பு வரை அந்த பராஅத்துல் இரவை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிப்பு செய்யப்படவில்லை. முதன் முறையாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வந்து சொன்னாங்களா, ஹாதிஹி லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷாபான், யா ரசூலல்லாஹ், இந்த இரவு இருக்கின்றதே பதினைந்தாவது இரவு, ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு, வலில்லாஹி ஃபீஹா உதகாஉ மினன்னார், இந்த இரவிலே அல்லாஹ் அடியார்களை நரகத்தை விட்டு விடுதலை கொடுக்கின்றான், அடியார்களை நரகத்தை விட்டு காப்பாற்றுகின்றான்.
எந்த அளவுக்கு அடியார்கள் விடுதலை கொடுக்கிறான்னு சொன்னா, பி அததி ஷுஊரி கனமி கல்பின், கல்பு என்ற கூட்டத்தாரின் ஆடுகளுடைய ரோமங்களின் எண்ணிக்கை அளவுக்கு. அரபு நாட்டில் கல்பு என்ற ஒரு கூட்டம் உண்டு. இவர்கள் அதிகமாக ஆடுகளை மேய்க்கக்கூடியவர்கள். அந்த ஆடுகள்ல, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆடுகள்ல லட்சக்கணக்கான ஆடுகள் வளர்ப்பார்கள் அல்லவா, அந்த ஆடுகளுடைய முடிகள்ல எத்தனை முடிகள் இருக்கின்றதோ அந்த எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ் தஆலா அடியார்களை மன்னிக்கின்றான். ஆனா சில பேர் அல்லாஹ் திரும்பி கூட பார்க்க மாட்டான். சிறப்பான பார்வை பார்க்கக்கூடிய நேரம், அல்லாஹ் தன்னுடைய ரஹமத்தான பார்வையை பார்க்கக்கூடிய நேரம், இந்த இரவிலும் கூட சில பாவிகளை அல்லாஹ் திரும்பி கூட பார்ப்பதில்லை. வலா யன்துரு இலைஹி ஃபீஹா, இந்த இரவில் அல்லாஹ் சிலரை பார்க்க மாட்டான். யார் தெரியுமா? இலா முஷ்ரிக்கின், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய முஷ்ரிக்கை அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலா இலா முஷாஹினின், குரோதத்தன்மை உள்ளவன், பிறரை பார்த்து கபடப்படக்கூடியவன், பொறாமைப்படக்கூடியவன், இவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலா இலா காத்திஇ ரஹிமின், உறவை துண்டித்து வாழக்கூடியவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலா இலா முஸ்பிலின், வேட்டியை பெருமையாக கரண்டைக்கு கீழே தொங்க விட்டிருக்கக்கூடியவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலா இலா ஆக்கின்லி வாலிதைஹி, பெற்றோருக்கு மாறு செய்து வாழக்கூடியவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலா இலா முதுமினி ஹம்ரின், பகிரங்கமாக தொடர்ந்து மதுபானம் குடிக்கின்றானே அந்த குடிகாரனை அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய பட்டியலையே கொடுக்கின்றார்கள். இது பைஹக்கில வரக்கூடிய அறிவிப்பு. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸை பார்க்கின்றோம். அப்துல்லா அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யத்தலிஉல்லாஹு அஸ்ஸ வஜல்ல இலா ஹல்கிஹி லைலத்தன் நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவிலே அல்லாஹ் அடியார்களை பார்க்கின்றான். ஃபயக்ஃபிரு லிஇபாதிஹி, தன்னுடைய அடியார்களை மன்னிக்கின்றான். இல்லா இஸ்னைனி, இரண்டு பேரை மன்னிப்பதில்லை. முஷாஹினின், குரோதம் உள்ளவன். மூணு அறிவிப்புலுமே திரும்பி திரும்பி இந்த வார்த்தை வருதுங்க. அவு காத் வ காத்திலி நப்சின், அல்லது தற்கொலை செய்து கொண்டவன். இதை வச்சுதான் முஹத்தீசின்கள் சொல்லுவார்கள், தற்கொலை செய்து உலகத்தில் இல்ல, மூத்தாய் கபருக்குள்ள போயிட்டான், அவனை அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்று சொல்வதன் மூலமாக கபருக்குள்ள இருக்கக்கூடிய பாவி இந்த குற்றம் செய்யாத வேறொரு பாவியாக இருந்தால் அல்லாஹ் மன்னிப்பான். தற்கொலை செய்து கொண்ட ஒரு பாவி கபரிலே வேதனை செய்யப்படக்கூடியவனாக இருந்தால் அல்லாஹ் அவனை மன்னிப்பதில்லை. எனவே தற்கொலை செய்து கொண்டவனுக்கும் பொறாமைக்காரனுக்கும் மன்னிப்பு இல்லை. இவனை தவிர அத்துணை பேரை அல்லாஹ் மன்னிக்கிறான். மூணு ஹதீஸ்ல வரக்கூடிய ஒரு பெரிய குற்றவாளி யாருன்னு சொன்னா முஷ்ரிக்க கூட அல்லாஹ் ரசூல் அந்த ஹதீஸை சொல்லல. முதல் ஹதீஸ்ல முஷ்ரிக்க சொன்னாங்க, ரெண்டாவது ஹதீஸ்ல முஷ்ரிக்கு வருது, இந்த மூணாவது ஹதீஸ்ல முஷ்ரிக்கு வரல. மூணுலயுமே வரக்கூடிய பெரிய பாவி யாருன்னு சொன்னா முஷாஹின். அடுத்தவன் வாழ இவனுக்கு பிடிக்காது, அடுத்தவனுடைய முன்னேற்றத்தை கண்டு மனம் சகித்துக் கொள்ள முடியாத அந்த பொறாமைக்காரனுக்கு, கபடக்காரனுக்கு இந்த இரவில் மன்னிப்பு இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம். அதே போன்று இந்த இரவு எப்படிப்பட்ட இரவு என்றால், துஆ செய்யும் போது அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, ஒரு நாள் எனக்கு பராஅத்தின் இரவை பற்றி தெரியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உறங்கிக் கொண்டிருந்தேன். நடுநிசி நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து தொழ ஆரம்பித்து விட்டார்கள். தொழுகையிலே சஜிதாவிலே கிடந்தார்கள். ஃபஅதால சுஜூத, அந்த சஜிதாவை நீட்டி மிக நீண்ட நேரமாக சஜிதாவிலே கிடந்தார்கள். எனக்கு பயம் ஏற்பட்டு விட்டது. சஜிதாவில் இருக்கும் நிலையிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டதோ, சஜிதாவிற்கு சென்றவர்கள் திரும்ப வரவே இல்லையே என்ற பயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருவிரலை அசைத்து பார்த்தேன். ஹனஃபியாக்கள் சொல்லுவாங்க, நேரடியாக அசைத்து பார்த்தார்கள் ஒழு முறியாது. ஷாஃபியாக்கள்கிட்ட வந்து பெண் வந்து கணவனை தொட்டால் ஒழு முறிந்துவிடும். எனவே ஒரு துணியை கொண்டு அல்லது ஒரு ஆடையினுடைய ஓரத்தை கொண்டு அந்த பெருவிரலை அசைத்து பார்த்தார்கள். உயிர் இருக்கா இல்லை என்பதை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி பெருவிரலை அசைத்து பார்த்தேன். உடனே அந்த பெருவிரல் அசைந்தது. கை எடுத்த பிறகு ரசூலுல்லாஹ் விரல் ஆட்டினாங்க. புரிந்து கொண்டேன் ரசூலுல்லாஹ்வுக்கு உயிர் இருக்கு, ஹயாத்தா இருக்கிறாங்க. அப்ப சஜிதாவில் என்ன செய்கிறார்கள்? காதை கொண்டு போய் பெருமானாருடைய பக்கத்தில் வைத்து கேட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் கிடந்தவர்களாக ஒரு பெரிய துஆவை ஓதிக் கொண்டிருந்தார்கள். அஊது பி அஃவிக மின் இகாபிக், இறைவா உன்னுடைய தண்டனையை விட்டும் உன்னுடைய மன்னிப்பை கொண்டு பாதுகாப்பு தேடுகின்றேன். வ அஊது பி ரிதாக்க மின் சகதிக்க, உன்னுடைய கோபத்தை விட்டு உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு பாதுகாப்பு தேடுகின்றேன். வ அஊது பிக மின்க இலைக்க, உன்னை விட்டு உன்னை கொண்டே உன் பக்கம் பாதுகாப்பு தேடுகின்றேன். லா உஹசி சனாஅன் அலைக்க அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக், இறைவா உன்னை நீ எப்படி புகழ்ந்திருக்கின்றாயோ அதே போன்று புகழ்வதற்கு நான் சக்தி பெற மாட்டேன் என்பதாக அந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடக்கி மடக்கி ஓதிக்கொண்டிருந்தார்கள். நான் உடனே அமைதியாக போய் படுத்துட்டேன். நீண்ட நேரம் கழித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்தார்கள். கொடுத்து விட்டு கேட்டாங்க, என்ன ஆயிஷாவே பயந்துட்டியா? அல்லாஹுடைய தூதர் கது ஹாசபிக்க, உங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்று பயந்து விட்டாயா அப்படிங்கிற ஏதோ ஒரு அர்த்தத்துல கேட்கிறாங்க. அப்ப அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ் அப்படிலாம் பயப்படல, சஜிதாவில் நீண்ட நேரம் கிடந்தீங்க, எனவே உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டோ என்ற பயத்தில் தான் விரலை அசைத்து பார்த்தேன். அப்ப சொன்னாங்களா, ஆயிஷாவே அததரீன ஐயு லைலத்தின் ஹாதா, இந்த இரவு என்ன இரவு என்று உனக்கு தெரியுமா? அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் தான் தெரியும். அப்பதான் சொன்னாங்களாம், ஹாதிஹி லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷாபான், இது ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு. இன்னல்லாஹ யத்தலிஉ அலா இபாதிஹி, அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை உற்று நோக்குகின்றான் இந்த இரவிலே. எனவே ஃபகூமு லைலஹா வசூமு யௌமஹா, இந்த இரவிலே நின்று வணங்குங்கள். வசூமு யௌமஹா, அதனுடைய பகல் நேரத்தில் நோன்பு வையுங்கள். இந்த ஹதீஸின் மூலமாக முஹத்தீஸீன்கள் சொல்கிறார்கள், பராஅத்துடைய அந்த பகல் நேரத்திலே நோன்பு வைப்பதும் ஒரு சுன்னத், ஆனால் கட்டாயமாக வலியுறுத்தப்பட்ட சுன்னத் அல்ல, ஒரு சாதாரண சுன்னத். எனவே பராஅத்துடைய நோன்பு வைப்பதற்கு ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கிறது. இந்த ஹதீஸ் லைஃப் தான். ஹதீஸ் லைஃபாக இருந்தாலும் இந்த கருத்து பல ஹதீஸ்ல சொல்லப்பட்ட காரணத்தினால் ஹசன் என்ற தரத்தை அடைகின்றது.
சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோன்பு வைக்கிறாங்க. இப்படியும் வைக்கலாம். இந்த பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோன்பு வைப்பது ஒரு சிறந்த சுன்னத். இந்த மாதத்திற்கு மட்டுமல்ல, எல்லா மாதத்திலும் ஐயாமுல் பீல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூணு நாள்ல நோன்பு வைக்கலாம். அந்த அடிப்படையில பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோன்பு வைத்தாலும் கூடும். அல்லது வெறும் பதினஞ்சு மட்டும் வைத்தாலும் அது மக்ரூஹ் அல்ல. சில பேர் இப்படி விளங்கிக்கிட்டாங்க, ஒரு நோன்பு வைக்க கூடாதுன்னு சொல்லி. ஒரு நோன்பு வைப்பது மக்ரூஹ் என்பது ஆசுராவுடைய நோன்புக்கு மட்டும்தான். ஆசுரா நோன்பு மட்டும் தான் பத்து மட்டும் வைக்க கூடாது, அது வந்து மக்ரூஹ். ஒன்பது பத்து வைக்கணும், அது பத்து பதினொன்னு வைக்கணும். பராஅத்துடைய இந்த நோன்பை பதினைந்து மட்டும் வைத்தாலும் மக்ரூஹ் அல்ல, அல்லது பதிமூணு பதினாலு பதினஞ்சு சேர்த்து வைத்தாலும் மக்ரூஹ் அல்ல, அதுவும் சுன்னத்து தான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரவு நேரத்தில் நின்று வணங்குங்கள், பகல் நேரத்தில் நோன்பு வையுங்கள். ஏன் தெரியுமா? ஃபைன்னல்லாஹ தபாரக வ தஆலா, அல்லாஹ் தஆலா யன்சிலு ஃபீஹா, இந்த இரவில் கீழே இறங்கி வருகின்றான். இதெல்லாம் வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நம்மை நோக்கி வருகிறது என்பதை காட்டுவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை. அல்லாஹ் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறான், அன்னைக்கு மட்டும் கீழே இறங்கி வர்றான் அப்படிலாம் விளங்கிடக் கூடாது. அல்லாஹ் இறங்கி வருகின்றான். லிகுரூபி ஷம்சி, சூரியன் மறையக்கூடிய நேரத்திலிருந்து ஹத்தா யதுல் அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகின்ற வரை அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகின்றான். இறங்கி நம்மளை பார்த்து கேட்கிறான், அலாமின் முஸ்தக்ஃபிரின், என்னிடத்தில் மன்னிப்பு கேட்போர் உண்டா? ஃபஅக்ஃபிர லஹு, அவருக்கு நான் மன்னித்து விடுகின்றேன். அலாமின் முஸ்தர்சிகின், என்னிட உணவை கேட்போர் உண்டா? ஃபஅர்சுகஹு, அவருக்கு நான் உணவை கொடுக்கின்றேன். அலாமின் முபுத்தலன், சோதனைக்கு ஆளாக்கப்பட்டவர், நோய்க்கு ஆளாக்கப்பட்டவர் உண்டா? என்னிடத்தில் கேட்டால் ஃபஉஆஃபியஹு, அவருக்கு நான் சுகத்தை கொடுக்கிறேன். அலா கதா அலா கதா, இப்படி ஒவ்வொன்னா அல்லாஹ் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். ஹதீஸ்ல மூணு மட்டும் வருது. அலா கதா அலா கதா என்றால் ஃபஜ்ர் வரைக்கும் இந்த அடியார்களுக்கு என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கின்றதோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள். இந்த மூணை மட்டும்தான் அல்லாஹ் கொடுக்கிறான் இல்ல, அடியார்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அத்தனையும் அல்லாஹ் தனித்தனியாக சொல்லி கேட்கின்றான். அலா கதா அலா கதா, நீண்ட ஆயுளை கேட்போருண்டா? நீண்ட ஆயுளை கொடுக்கின்றேன். வறுமையை போக்குவதை கேட்போருண்டா? வறுமையை போக்கின்றேன். உங்களுக்கு செல்வ வசதி கேட்போருண்டா? செல்வ வசதியை கொடுக்கின்றேன். உங்களுடைய குழந்தைக்கு அறிஞானத்தை கேட்போருண்டா? அறிஞானத்தை கொடுக்கின்றேன். இப்படி அல்லாஹ் ஒவ்வொன்னா சொல்லி கேட்கிறான். அலா கதா அலா கதா கேட்டுக்கொண்டே இருக்கிறான், கேட்டுக்கொண்டே இருக்கிறான். ஹத்தா யத்லு அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகின்ற வரை. எனவே அந்த அடிப்படையில இந்த இரவில் நாம் அல்லாஹ்ட்ட துஆ செய்தால் அந்த துஆ கபூல் ஆகின்றது. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா, மக்ரிபுக்கு பிறகு மூணு யாசின் ஓதி துஆ செய்கின்றோம். இதுக்கு ஹதீஸ்ல ஆதாரம் இல்லை. மூணு யாசின் ஓதி தான் துஆ செய்யணும், இந்த மூன்று விஷயத்தை மட்டும்தான் கேட்கணும் என்பதற்கு ஹதீஸ்ல ஆதாரம் இல்லை. ஹதி யாசின் ஓதிட்டு துஆ செய்தா கபூலாகுங்கிற அந்த அடிப்படையில தான் யாசின் ஓதுவதை நம்ம முன்னோர்கள் வழமையாக்கி இருக்கிறாங்க. எனவே இதை சுன்னத்துன்னு நம்பக்கூடாது. யாசின் ஓதிட்டு துஆ செய்வதுதான் சுன்னத்துன்னு சொல்லக்கூடாது, அப்பதான் பாவமாகிவிடும். யாசீனை ஓதுவது தனி ஒரு ஹதீஸ், யாசீனை ஓதி துஆ செய்ய அல்லாஹ் கபூலாக்குவான், அது ஒரு தனி ஹதீஸ். இந்த இரவில் துஆ செய்வது தனி ஒரு ஹதீஸ். எனவே யாசின் ஓதி துஆ செய்வது நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்திய நடைமுறை. அந்த நம்பிக்கையில் செய்தால் குற்றமில்லை. ரசூலுல்லாஹ் இப்படிதான் யாசின் ஓதா துஆ செய்ய சொன்னார்கள் என்று நம்பினாலோ அதை சொன்னாலோ தான் பாவம்.
எனவே யாசின் ஓதி துஆ செஞ்சா அல்லாஹ் கபூல் செய்வாங்கிற அடிப்படையில நம்முடைய முன்னோர்கள் அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் யாசின் ஓதி விட்டு துஆ செய்வோம். அதோட கடமை முடிச்சிடக்கூடாது. மக்ரிப்ல இஷாக்குள்ள வேலை முடிஞ்சிருது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹத்தா யத்லு அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகின்ற வரை நம்முடைய இரட்சகன், நம்முடைய எஜமானன், அகிலத்தின் அதிபதி கேட்டுக்கொண்டே இருக்கிறான். எனவே அந்த இரவுல எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமான வணக்கங்களை செய்து அல்லாஹ்ட்ட தேவைகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை, ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான தேவைகள் அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டும். அல்லாஹ் நிச்சயமாக தருவான். எனவே இந்த பராஅத்துடைய இரவை நாம் கண்ணியப்படுத்துவோம். அந்த இரவை ஹயாத்தாக்கி அல்லாஹ்ட்ட துஆக்களை செய்வோம். முடிந்தவர்கள் நஃபிலா நோன்புகளை வைப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த இறைவனுடைய பொருட்டால் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய நோய்களை நீக்கி நீண்ட ஆயுளை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற பல பராஅத்துகளை அடையக்கூடிய பாக்கியத்தை, பல ரமலான்களை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக என்று துஆ செய்தவனாக. ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.